மஞ்சரி மாஸ்டர் ஸ்ட்ரோக்காக ஒரு வேலை பண்ணிட்டாங்க. அதாவது என்னென்னா, கேப்டன் வந்து எப்போ பார்த்தாலும் அந்த கேப்பை போட்டுகிட்டே இருக்கணும். பின்னாடி ஒரு துணி மாதிரி தொங்குது இல்லைங்க, அதை தொ போட்டுகிட்டே இருக்கணும். அவர் போடாமல் இருந்திருக்காரு. இவங்க போயிட்டு சொல்லியிருக்காங்க. சொல்லும்போது அவர் கையெடுத்து கும்பிட்டு சரி ஓகேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு போல இருக்குது. அது இவங்க ஒரு மாதிரி அஃபண்டடாக ஃபீல் பண்ணியிருக்காங்க, என்னை பார்த்து இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க வந்துட்டு என்னென்னா, பிக் பாஸ் இப்போ மார்னிங் டாஸ்க்கு கொடுக்கறதுக்கு எல்லாரையும் கூப்பிட்ருக்காரு. அப்போ வந்துட்டு எனக்கு அதில் ஒரு ஸ்ட்ரிங்கை புல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு எதுக்கு ஸ்ட்ரிங்கை புல் வேணாம், அப்படி உங்களை மரியாதை குறைவாக நடத்தலை அப்படின்னு சொல்லிட்டு அருண் அவரோட சைடு எக்ஸ்ப்ளனேஷன் சொல்கிறாரு. உடனே வந்துட்டு மஞ்சரி சொல்கிறாங்க, இல்லை அதெல்லாம் இல்லை, நீங்கள் நாங்கள் வந்து மைக் போடாதது ஒரு ரூல் பிரேக்கு, எங்களுக்கு அதுக்கு டாஸ்க்கு கொடுக்குறீங்க, நாங்கள் எல்லாம் பண்ணணும்னா நீங்கள் கேப்டனாக இருந்துக்கிட்டு நீங்கள் பண்ணாதது ரொம்ப தப்பு தான் அப்படின்னு உடனே அருண் சொல்கிறாரு, சத்யாவும் என்கிட்ட சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே மஞ்சரி சொல்கிறாங்க, அப்போ ரெண்டு பேர் சொல்லியிருக்கோம், சத்யாவும் சொல்லியிருக்காங்க, நானும் சொல்லியிருக்கேன், அதுக்கப்புறமும் பிக் பாஸே அவர் வாயால் உங்களை கேப் போட்டுக்கோன்னு சொன்னதுக்கப்புறம் தான் நீங்கள் எடுத்து போடுறீங்கன்னா அப்போ அது தப்பு தானே, நான் கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ரிங்கை புல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரிங்கை புல் பண்ணுறாங்க. ஸோ பரவாயில்ல, மஞ்சரி போல்டாக ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க. அது ரீசன் வேலிடாக இருக்கா வேலிடாக இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. Thanks for வாட்சிங்.